வணக்கம் நண்பர்களே. இன்று நாம் பார்க்க போகின்ற ஒரு பழமொழி, ஆழம் தெரியாமல் காலை விடாதே என்ற ஒரு பழமொழி. இந்த பழமொழிக்கு பின்னால் ஒரு கதை இருக்கிறது. ஒரு சமயம் தேவலோகத்தில் இருந்த எல்லா தெய்வங்களும் பூ உலகில் ஒரு தலத்திற்கு வந்தார்கள். அவர்கள் வந்த இடத்துக்கு அருகே ஒரு புறா விளையாடி கொண்டிருந்தது. எல்லா கடவுள்களும் வருவதை அது வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தது. கடைசியாக யமதர்மன் அங்கே வந்தார். வந்தவர் ஒரு நிமிடம் நின்றார். புறாவை உற்று பார்த்தார். பிறகு புன்னகை ஒன்றை செய்துவிட்டு போனார். அவ்வளவுதான். இதுவரை மகிழ்ச்சியாக விளையாடி கொண்டிருந்த புறா பதறிப்போனது. கலங்கி அழத் தொடங்கியது. அதன் உற்சாகம் குறைந்து போனது. தற்செயலாக அதனை பார்த்தார் பட்சிராஜன் கருடன். அன்போடு நெருங்கி அதன் கலக்கத்துக்கான காரணத்தை கேட்டார். காலதேவன் என்னை பார்த்து சிரித்தார். அவரது பார்வையும் சிரிப்பும் எனக்கு மரணம் நெருங்கிவிட்டது என்பதை சொல்லாமல் சொல்வது போல் தோன்றுகிறது என தழுதழுக்க சொன்னது புறா. சின்ன பறவையின் கலக்கம் கருடனுக்கு வருத்தத்தை தந்தது. அதனால் அந்த புறாவுக்கு உதவ முடிவு செய்தார். பயப்படாதே, இங்கிருந்து பல லட்சம் மைல் தொலைவில் இருக்கும் ஒரு தீவில் உள்ள மரம் ஒன்றின் பொந்தினுள் உன்னை கொண்டு போய் விட்டு விடுகிறேன். யமதர்மனே நினைத்தாலும் உன்னை தேடி அங்கே வர பல ஆண்டுகள் ஆகும். அதனால் நீ தைரியமாக இரு என சொன்ன கருடன் தன் ஆற்றலால் அந்த புறாவை இரண்டே நிமிடத்தில் சொன்ன இடத்தில் கொண்டு போய் விட்டுவிட்டு திரும்பினார். சற்று நேரத்தில் கடவுள்கள் எல்லோரும் வந்த வேலை முடிந்து திரும்பினார்கள். அப்போது யமதர்மன் கருடனை அர்த்தம் தொனிக்க பார்த்தார். லேசாக சிரித்தார். உடனே கோபம் பற்றி கொண்டது கருடனுக்கு. என்ன யமதர்மரே, என்னை என்ன புறா என்று நினைத்தீர்களோ? நீங்கள் சிரித்தால் பயந்துவிட என்று ஆவேசமாக கேட்டார். ம்ஹும், நான் உன்னை பார்த்து சிரித்தது பயமுறுத்த அல்ல. அந்த புறாவுக்கு ஒரு சில நிமிடத்தில் பல லட்சம் மைல் தொலைவில் இருந்த மரப்பொந்தின் ஒன்றில் மறைந்திருக்கும் பூனையால் மரணம் ஏற்பட போவது என்பது விதி. இந்த புறா அவ்வளவு சீக்கிரம் அத்தனை மைல் தொலைவிற்கு எப்படி செல்ல போகிறது என்று நினைத்துதான் புறாவை பார்த்து சிரித்து விட்டு போனேன். ஆனால் நீயோ அதற்கு வழி செய்து விட்டதை அறிந்து இப்போது சிரிக்கிறேன். நன்மை செய்ய போய் அது இப்படி ஆகிவிட்டதே, ஏன், இதற்கு என்ன காரணம் என்று யோசித்தபடியே திரு திரு என விழித்தபடி இருந்த கருடன் அருகே வந்தார் திருமால். கருடா, புறாவுக்கு நீ உதவ நினைத்தது நல்ல விஷயம்தான். ஆனால் அதை எப்படி செய்ய வேண்டும் என்று தீர்மானித்ததில்தான் தவறு செய்துவிட்டாய். எப்போதும் என் உத்தரவை கேட்டு நடக்கும் நீ இப்போது என் உத்தரவுக்காக சில நிமிடம் தாமதித்திருந்தால் கூட அந்த புறா பிழைத்திருக்கும் என திருமால் சொல்ல, அதை உணர்ந்த கருடன் சற்று தலை குனிந்து நின்றார். இப்படித்தான் பலரும் தங்கள் லட்சியத்திற்காக செயல்படுவதாக நினைத்து கொண்டு அதன் முடிவு என்ன என்று தெரியாமலே செயல்படுவதும், நன்றாகத்தானே செய்தோம், இப்படி ஆகிவிட்டதே என்று புலம்புவதும் நிகழ்கிறது. இப்படி செயலின் ஆழம் தெரியாமல் இறங்கிவிட்டு அதில் சிக்கிக்கொள்ளக்கூடாது என்பதற்காகத்தான் நம் முன்னோர்கள் ஆழம் தெரியாமல் காலை விடாதே என்ற இந்த பழமொழியை சொல்லி வைத்தார்கள். நன்றி நண்பர்களே.